தோட்டத்திலே உன்னை நினைத்தேன்.
செவ்வழல் தோட்டத்திலே ஒன்னு நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைத்தேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசே. யாரும் இல்லை, ஆடு நேரம் இல்லை, சுத்தி முத்தி பார்ப்பதிலே துடிப்பது அருகாமையிலே.
போட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே,
குருவிகளே பட்டடப்ப நிறையிலே தவிக்குது மனதனிலே.
5 மணிக்கு போயிடலாம். ஏன் அதுக்கப்புறம் எங்கேயும் நாடகம் வராது. சரி இரவு வரையும் எடுத்துறாங்க.
என்னமோ சொல்ல நினைச்சேன், எது சொன்னதோ சொல்ல மறந்தேன், எல்லாத்தையும்
செவ்வழல் தோட்டத்திலே ஒன்னு நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
உனக்குன்னு உறவு இருந்தா ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில மரம் இருந்தா சொந்தத்தில இடம் இருக்கும். உத்தரவு தேவையில்லை மனமே.
செவ்வழல் தோட்டத்திலே ஒன்னு நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
இளவரசி, முப்பர விழா நடந்து முடிந்து விட்டது.
தளபதியாரே,
ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக குத்தாட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்.
ஆமாங்க.
இளவரசி, முப்படை தளபதி ஆளவந்தனுக்கு பெருத்த மனக்குறை ஏற்பட்டு விட்டது.
என்னங்க உங்களுக்கு மனக்குறையா? தளபதியாரே, உங்களுக்கு எந்த ஒரு மனக்குறையா இருந்தாலும் என்ன ஒரு மனக்கசை என்னுடைய தந்தை தீர்த்து வைப்பாரு.
மனக்குறையே உன் ததுதான் இளவரசி.
என்ன சொல்றீங்க
நகர்வலத்தை முடித்துவிட்ட நதிக்கரை ஓரமாக சென்று தாகம் அறிந்துவிட்ட அந்தபுரமாக சென்றேன். சென்ற இடத்தில் இதுவரை என் வாழ்நாளில் பார்க்காத காட்சியை பார்த்து விட்டேன் இளவரசி.
தளபதியாரே? நீங்க எதுவும் மட்டும் மட்டும் சொன்னீங்க, எனக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை, விளங்கவே இல்லை, புரியல.
நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கு ஏறவில்லை, புரியவில்லை.
ஆமாங்க, ஆமா.
சின்னம் சிறியவள், உனக்கு அனுபவம் பத்தாது. என் அருகாமையில் வந்தால் செவியோடு செவியோக உரைக்கிறேன்.
அப்போது புரியுமா?
வாருங்கள், நான் உரைக்கிறேன்.
சரிங்க.
ஏன் சத்தியமாக உரைக்கிறேன்.
யார பார்த்து எந்த வார்த்தை சொல்றேன்? என்னுடைய அப்பா உனக்கு என்ன பாவம் பண்ணாரு? உனக்கு என்ன துரோகம் செய்ய அப்பாட்டமா பை சொல்றியே?
இளவரசே, உன் தந்தையும் நானும் நகமும் சதையும் போல் இருவரும் சிறந்த முறையில் அரசாட்சி செய்கிறோம்.
என்ன
அப்படி இருக்கும்போது உன் தந்தை மீது வீணான பழியை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
நீ என்ன சொல்றது? அந்த ஆண்டவனே வந்து சொன்னாலும் சரி, நான் நம்ப மாட்டேன். என்னோட தந்தை மேல எனக்கு நம்பிக்கை என்ன?
இளவரசே, ஒரு மனிதன் மீது நம்பிக்கை வைக்கலாம், ஆழ்ந்த நம்பிக்கை வைக்க கூடாது. சொல்லும் வார்த்தையை கேளுங்க.
என்னுடைய தந்தால தவறு செய்தது நீங்க பாத்தீங்களா?
பார்த்துவிட்டு தன் மனதிச்சோடு ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். சின்னம் சிறியவள் உன்னிடம் எப்படி உரைக்கலாம் என்று உரைத்தேன். இது நாட்டு மக்களுக்கு தெரிந்தால் அவமானம் நமக்குத்தானே. அதற்காக தான் முன்பதாக ஓடியது.
இப்ப எங்க இருக்காங்க?
அந்த புறத்தில் தனிமையில் இருக்கிறார்கள்.
எனக்கு காட்டுவீங்களா?
சென்றால் அந்த திருக்காட்சியை நான் காமிப்பேன்.
புறப்படுங்க போகலாம்.
புறப்படாதவரா.
சூப்பர் ராஜுமா, சூப்பர். முப்பது கலக்கு கலக்கு கலக்கிட்டேன். இது போல யாரும் திருவிழா பண்ணிருக்க மாட்டாங்க.
ஒரு விழா என்பது கடினமான உழைப்பு, உழைப்பால் உயர்ந்தது விழா.
பிரமாதம் பட்டு அட்டகாசம்.
இந்த முப்பது விழா நடத்த என்னுடைய உடலெல்லாம் டயர்டா இருக்கு.
கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டேன். இன்னும் டயர்டாகுதா? உக்காரு உக்காரு. முட்டில அங்கங்க வலிக்குதா? இல்ல கேக்க டயர்டாகுங்க, அங்கங்க வலிக்குதா?
முட்டிலாம் வலிக்கிற கேட்டும் போது எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது.
அட விடுங்க, உடம்பு எப்படி அதை மட்டும் வாணிய.
உடல் டயர்டா இருக்கு.
டயர்டாகுது, உடம்பு பேஜாராகுது. சரக்கு அடிக்கலாமா?
நான் என்ன குடிக்கிறேன்? சரக்கு அடிக்கிறேன்.
ஐயா, உனக்கு ஒரு நாட்டு மன்னர் சரக்கு தருவனா? உனக்கு எல்லாம் பயத்திலே செஞ்சது.
அப்படியா?
ஆமா, மாப்பிள வாழை முக்கண சாரு மூஞ்சும் போட்டு கோயிப்பி குசுடு குசுடு குசுடு.
மாப்பிள வாழை விளங்காத குடிக்கிற ஆசையா விட்டு போச்சு.
அடைய பள்ளக்காரன் பாட்டு பாட்டு குடிக்கிறான்னு பாட்டு பாட்டான். சாப்பிடு.
இதுவரை குடித்து பழக்கம் அல்ல.
எவன் தான் குடிச்சு பாங்க, குடுக்கறான் குடிக்கிறான் போயிட்டான்.
நீ கொடுக்கிற நான் குடிக்கிறேன்.
அது போல்தான்
ஆனா இது குடித்த உடலை கெடுக்காது.
எதுவும் பண்ணாதுங்க. இதுனா கள்ள குடிச்சாது,
என்ன என்ன கடைசியில கள்ளக்குறிச்சி சேர்த்துட்டேன்.
அது ஆல்கா பயரசம் முக்கான சாறு மூஞ்சும் போட்டு கோயப்பி குசூடு.
அது ஆல்கா, இது பழரசம். பா பலா வாழை குடித்து விடு.
அதான் எனக்கு வராது, பிய வரும்.
அப்படியா?
சாப்பிடு.
திறக்கும் போது ஒரு வாடை வருது.
அது அப்படித்தான் உள்ள போனா சரியா போடுங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு பாரு, உன் மகத்துவம் உனக்கு தெரியாது.
அப்படியா?
சாப்பிட்டு பாரு.
சரி, ஏதோ கொடுக்குற.
இதே பார்த்தோமா நிறைய பேர் குடிச்சு போய் சேரலாம். ஐயோ ஐயோ, மோந்துக்கோ மோந்துக்கோ மோந்துக்கோ.
இது என்னடா புது பழக்கம்?
இதுதான் பழக்கம். அப்பெல்லாம் ஊறக்காய் வாங்க துட்டு இருக்காது. இதை மோந்துங்கன்னா இதுவும் நாத்தும் அதுவும் நாத்தும். இந்த நாத்துமா இந்த நாத்தத்தை அடைக்கிடும். அப்படி இதெல்லாம் அப்படித்தான். ரெண்டாவது ரவுண்டு போடு. குடிகாரெல்லாம் எல்லாம் சண்டை போடுறீங்க. குடிகாரெல்லாம் தெய்வம் மாரி என்ன கேட்டாலும் கொடுத்துருவான். அப்ப பாரு மாமா, நல்லா இருக்குதா மாமா?
இருக்கு இருக்கு இருக்கு.
உன் பொண்ணு எனக்கு தெரியா?
ஏடா பெரிய பொண்ணு சரக்கே வாங்கி கொடுத்துக்கிறேன், உனக்கு இல்லாத பொண்ணா
போதுமா? குடிக்காரெல்லாம் தெய்வம் மாரி. உண்மையிலே உங்களுக்கு ஒன்று சொல்லி தரேன் நான்.
குடிச்சாதான் தெரியுது.
கரெக்டு, உங்களுக்கு ஒன்று சொல்லி தரேன் நான். இந்த பாருங்க, நல்லா குடிக்காரனா உங்கள்கிட்ட துட்டு இல்லையா, ஒரு 90க்கு மட்டும் துட்டு வச்சுக்கோ. இன்னொருத்தன் அங்கேருந்து வருவான், அவன் 1000 ரூபாய் வச்சுக்கின்னு இருப்பான். அவனை கூப்பிட்டா வரமாட்டான், சரக்கு அடிக்கும். நீ என்ன பண்ற, என் துட்டுல வாங்கி தரண்டா, அவனுக்கு ஒரு 90 வாங்கி அவனுக்கு கொடுத்துரு. நீ குடிக்காத, அவனுக்கு கொடுத்துரு. அப்புறமேட்டு பாரு, உனக்கு புல்லு புல்லா வருது பாரு.
ஓய், உனக்கு என்னடா வேணும்? உனக்கு என்ன வேணும்?
பாத்தியா, எனக்கு எது வேணா, உனக்கு போதை அதிகமாகி போச்சே, கொஞ்ச நேரம் படு, கனவுல என் ஆயா வரும்.
உன் ஆயா வருவாள்.
ஆமா ஆமா,
நீயே அவ்வளவு அழகா இருக்கிற.
எங்க ஆயா சூப்பரா இருக்கா, ஜெயமால் மாரி.
எப்படி?
தென் கூடு நல்லா தென் கூடு, இது நல்ல வாழ்க்கை தென் கூடு, நல்ல தென் கூடு.